அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடித்தோம் அது ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்னா ஆட்டாக பாருங்க அப்படின்னா அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நன்றி பிஜிபியில் வந்து நம்ம ஜானி கம்ப்போஸிங் நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருந்து அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திர சார் வந்தாங்க இது பண்ணிவிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் டிங்க்ஸ் எடுத்தோம் இவங்க கிட்டே கேட்டோம் சுவாமி சார் சார் என்னாங்க ம் வேர் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சிட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்க ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுக்கு பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பார்